இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இது இந்த வருடத்தின் எழுபத்தி ஆறாவது நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதே நாளில் ராபர்ட் எச் கோடட் என்ற அமெரிக்கரால் உலகின் முதல் திரவ உந்து ராக்கெட் வெற்றிகரமாக ஏவி பரிசோதனை செய்யப்பட்டது. சுமார் மூணு மீட்டர் உயரமும் நாலரை கிலோ எடையும் கொண்ட இந்த ராக்கெட் திரவ ஆக்சிஜன் மற்றும் பெட்ரோல் மூலம் இருபது வினாடிகள் எரியூட்டப்பட்டு அந்த உந்து சக்தியின் மூலம் சுமார் பன்னெண்டு மீட்டர் உயரத்திற்கு வெற்றிகரமாக சென்றது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் பதினாறு இதே நாளில் இந்தியாவின் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் சர்வதேச கிரிக்கெட்டில் தனது நூறாவது சதத்தை பூர்த்தி செய்து சர்வதேச கிரிக்கெட்டில் நூறு சதம் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்தார். மார்ச் பதினாறு இன்று நேஷனல் வேக்சினேஷன் டே, தேசிய தடுப்பூசி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. தேசிய போலியோ தடுப்பூசி இயக்கத்தின் துவக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் குழந்தைகளுக்கான போலியோ சொட்டு மருந்து முதன் முதலில் கொடுக்கப்பட்டது. அதனை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் பதினாறு தேசிய தடுப்பூசி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய சிந்தனை: கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அரிஸ்டாட்டில். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றியோ நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். முழு நம்பிக்கையுடன் செயலாற்றினால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாகும்.